ॐ नमः शिवाय।
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் இருபத்தேழு.
கொழுமணியர் நகையார் கொங்கை குன்றிடைச் சென்று குன்றி விழுமடி யேனை விடுதிகண்டாய் மெய்ம்முழுதுங் கம்பித்து அழுமடி யாரிடை ஆர்த்து வைத்தாட் கொண்டருளி என்னை கழுமணியே இன்னங் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே.
பொழிப்புரை. உடல் முழுதும் நடுங்கப் பெற்று, அழுகின்ற அடியார் நடுவே, என்னை பொருத்தி வைத்து அடிமை கொண்டருளி, தூய்மை செய்த மாணிக்கமே! செழுமையாகிய முத்து போன்ற அழகிய பல்லினை உடைய, மாதரது வலையில் போய் மயங்கி விழுகின்ற அடியேனை விட்டு விடுவாயோ? இனியும் முன்போல உனது ஞானமாகிய திருவடியை அடியேனுக்குக் காட்டுவாயாக.
Meaning, O my faultless gem, you have placed me among your devotees, who cry and tremble for your love. Please show me your golden feet. Would you give up on me? Because I had been falling among the hill like bosoms of women, with bright white smile.